மினிமம் வேஜ் எனப்படும் அடிப்படை சம்பளத்தை அதிகரிப்பது சம்பந்தமாக புதிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. பிரித்தானியாவுக்கு கல்வி கற்க வரும் சர்வதேச மாணவர்களுக்கு புதிய நடைமுறைகள் கொண்டுவரப்பட உள்ளன. நீண்ட காலமாக வேலைக்கு செல்லாமல் இருப்பவர்களை வேலைக்கு செல்ல வைக்கும் புதிய திட்டம் ஒன்றை அரசாங்கம் நடைமுறைப்படுத்தியுள்ளது. லண்டன் போக்குவரத்து வலையமைப்பு மீது இணைய வழி சைபர் தாக்குதலை மேற்கொண்டார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் 17 வயதுடைய இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். விசா இல்லாதவர்களை வேலைக்கு வைத்திருந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் சிக்கன் கடை ஒன்றுக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியா முழுவதும் 292 வங்கி கிளைகள் மூடப்பட உள்ளன. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கின்ற அன்பான உறவுகளே, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய பல தகவல்கள் உள்ளன. அத்துடன் தமிழடியான் யூகே யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லண்டன் போக்குவரத்து வலையமைப்பு மீது இணைய வழி சைபர் தாக்குதலை மேற்கொண்டார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் 17 வயதுடைய இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்றார். இந்த சம்பவத்தில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த மாதம் செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி லண்டன் போக்குவரத்து வலையமைப்பாகிய TfL இணையதளம் மீது சைபர் தாக்குதல் ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. இந்த சைபர் தாக்குதலை அடுத்து அதனுடைய இணைய சேவைகளும் மற்றும் பல சேவைகளும் முடக்கப்பட்டிருந்தன. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏராளமான வாடிக்கையாளர்களுடைய தகவல்கள் திருடப்பட்டதாக செய்திகள் வெளிவந்தன. அதிலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் TfL வாடிக்கையாளர்களுடைய வங்கி கணக்கு இலக்கம், சோர்ட் கோட் போன்றவை திருடப்பட்டதாம். கிட்டத்தட்ட 5000 வாடிக்கையாளர்களுடைய தகவல்களை வந்து இந்த 17 வயதுடைய இளைஞர் வந்து திருடி இருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் ஒய்ஸ்டர் கார்டில் வந்து ஒவ்வொருவருக்கும் எவ்வளவு பேலன்ஸ் இருக்கின்றதையும் இவர் செக் பண்ணி அந்த தகவல்களையும் எடுத்திருக்கிறார். இப்போ உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஒய்ஸ்டர் கார்டு பாவிக்கக்குள்ள வந்து அதில் வந்து காசை வந்து டொப் அப் பண்ணி வச்சிருப்போம். அதில் எவ்வளவு காசு பேலன்ஸ் இருக்குது, எவ்வளவு டொப் அப் பண்ணப்பட்டிருக்குன்றது TfL இணையதளத்தில் பதியப்பட்டிருக்கும். எனவே அந்த விவரங்களை திருடி எடுக்கிறதன் மூலம் அந்த ஒய்ஸ்டர் கார்டில் இருக்கிற காசை எடுக்கிறதுக்கான ஒரு முயற்சியில வந்து இந்த 17 வயதுடைய இளைஞர் ஈடுபட்டார் என்று சொல்லி அவர் மீது குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்குது. இவர் மீதான விசாரணைகளை வந்து மேற்கொள்றதாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் NCA எனப்படும் நேஷனல் கிரைம் ஏஜென்சி தான் இவர் மீதான விசாரணைகளை மேற்கொண்டு வருது. இப்பொழுது இணைய சேவைகள் வழமைக்கு திரும்பியிருக்கின்ற போதிலும் கூட அதிலே 5000த்துக்கு மேற்பட்ட வாடிக்கையாளர்களுடைய தகவல்களை இந்த குறித்த இளைஞர் திருடியிருக்கிறார் என்று அவர் மீது இப்பொழுது குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன.
விசா இல்லாதவர்களை வேலைக்கு வைத்திருந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் சிக்கன் கடை ஒன்றுக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஸ்விண்டன் என்கின்ற ஒரு நகரத்தில் நடந்திருக்கு. அந்த நகரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு முதலாளிக்கு சொந்தமான 4 சிக்கன் கடைகள் இருந்திருக்கு. இந்த 4 சிக்கன் கடையிலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, விசா இல்லாமல் மற்றும் பிரித்தானியாவில் வேலை செய்வதற்கு அனுமதி இல்லாதவர்களை சட்டவிரோதமான முறையில் அவர் வேலைக்கு வைத்திருந்தார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இப்பொழுது அவருக்கு 15,000 பவுண்ட்ஸ் குற்றப்பணம் அறவிடப்பட்டிருக்குது. கடந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரைக்கும் பல்வேறு சந்தர்ப்பங்களில் வந்து இமிக்ரேஷன் அதிகாரிகள் இந்த 4 சிக்கன் கடைகளையும் சுற்றி வளைத்து தேடுதல்களை மேற்கொண்டார்கள். அதன்போது அந்த 4 கடைகளிலும் விசா இல்லாதவர்கள் வேலை செய்தது தெரிய வந்ததை அடுத்து இப்பொழுது குறித்த சிக்கன் கடையினுடைய உரிமையாளருக்கு 15,000 பவுண்ட்ஸ் குற்றப்பணம் அறவிடப்பட்டுள்ளது. ஜோர்தான் நாட்டுக்கான விசா நடைமுறைகளை பிரித்தானிய அரசாங்கம் கடுமையாக்கியுள்ளது. உங்களுக்கு தெரியும், மத்திய கிழக்கு நாடுகளில் வந்து நிறைய நாடுகளில் இருந்து விசா இல்லாமலே யூகேக்கு வர முடியும். அந்த வகையில் ஜோர்தான் நாட்டில் இருந்தும் ஜோர்தான் நாட்டினுடைய குடிமக்கள் வந்து விசா எதுவும் இல்லாமலே யூகேக்கு வர முடியும். இவ்வளோ காலமும் அப்படியான ஒரு நடைமுறை இருந்தது. இருந்த போதிலும் கூட இந்த நடைமுறையை, அதாவது விசா இல்லாமல் யூகேக்கு வர முடியும் என்கின்ற இந்த நடைமுறையை வந்து ஜோர்தானை சேர்ந்த பலர் வந்து தவறாக பயன்படுத்தியதன் காரணமாக இப்பொழுது ஜோர்தானியர்கள் விசா எடுத்து தான் யூகேக்கு வரணும் என்று சொல்லி ஒரு புதிய கட்டுப்பாட்டை யூகே அரசாங்கம் கொண்டு வந்திருக்குது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், ஜோர்தான்ல இருந்து யூகேக்கு வர்ற நிறைய பேர் வந்து இங்கே வந்து அகதி தஞ்சம் கோருவதாகவும் திரும்பி போகாமல் இங்கேயே நிற்பதாகவும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டதை அடுத்து இப்பொழுது ஜோர்தானுக்கான விசா ஃப்ரீ சிஸ்டத்தை வந்து யூகே அரசாங்கம் நிறுத்தி இருக்கின்றது. இனிமேலும் ஜோர்தானிய குடிமக்கள், ஜோர்தானிய பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்கள் விசா எடுத்து தான் யூகேக்கு வரணும் என்று சொல்லி புதிய கட்டுப்பாட்டை பிரித்தானிய அரசாங்கம் விதித்துள்ளது. வெளிநாடுகளில் இருந்து பிரித்தானியாவுக்கு கல்வி கற்க வரும் சர்வதேச மாணவர்களுக்கு புதிய நடைமுறைகளை பிரித்தானிய அரசாங்கம் அறிவித்துள்ளது. அதன் அடிப்படையில் அவர்கள் தங்களுடைய வங்கி கணக்கிலே மாதாந்தம் காட்ட வேண்டிய இருப்பு சம்பந்தமாக புதிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. சர்வதேச மாணவர்களுக்கு இப்ப இருக்கிற நடைமுறை என்னென்று சொன்னா, அவர்கள் கிரேட்டர் லண்டன் ஏரியாக்குள்ள வந்து கல்வி கற்க வருவதாக இருந்தால் அவர்கள் வந்து மாதாந்தம் 1334 பவுண்ட்ஸ் இருப்பு காட்டணும். அவர்களுடைய வங்கி கணக்கில் வந்து 1334 பவுண்ட்ஸ் இருக்கிறத வந்து அவர்கள் உறுதிப்படுத்தணும். இதுவே கிரேட்டர் லண்டன் ஏரியாவுக்கு வெளியிலேயாக இருந்தால் அவர்கள் மாதாந்தம் 1023 பவுண்ட்ஸ் மட்டும் இருப்பு காட்டினா போதுமானது. இந்த தொகை வந்து இப்ப அதிகரிக்கப்பட்டிருக்குது. அதாவது புதிய தொகையின் அடிப்படையில் வந்து கிரேட்டர் லண்டன் ஏரியாவில் வந்து கல்வி கற்க வரும் வெளிநாட்டு மாணவர்கள் இனிமேலும் மாதம் ஒன்றுக்கு 1483 பவுண்ட்ஸ் வங்கியில வந்து இருப்பு காட்டணும். அதே நேரம் லண்டனுக்கு வெளியில படிக்க வருகின்ற மாணவர்கள் 1136 பவுண்ட்ஸ் வந்து இருப்பு காட்டணும். இந்த புதிய நடைமுறை வந்து நேற்று முன்தினம் 10ஆம் தேதி உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கு.
இருந்த போதிலும் கூட இந்த புதிய நடைமுறை வந்து எப்பயிலிருந்து அமுலுக்கு வருதுன்னு சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 2ஆம் தேதி முதல் இது நடைமுறைக்கு வர இருக்கின்றது. எனவே 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு பிரித்தானியாவுக்கு கல்வி கற்க வரும் சர்வதேச மாணவர்கள் இந்த அதிகரித்த தொகையினை அவர்களுடைய வங்கியினுடைய இருப்பாக காட்ட வேண்டும். பிரித்தானியாவில் வசிக்கும் பெருந்தொகையானவர்களை வேலைக்கு திரும்ப வைப்பதற்கான புதிய நடைமுறைகளை பிரித்தானிய அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்றது. அதன் அடிப்படையில் இது சம்பந்தமான வெள்ளை அறிக்கை ஒன்று இந்த இலையுதிர் காலத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக DWP வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இதுக்காக ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டு தற்போது ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றனவாம். பிரித்தானியாவில் கடந்த பல வருடங்களாக பெருந்தொகையானவர்கள் வேலைக்கு செல்வதில்லை எனவும் அவர்களை திரும்பவும் வேலைக்கு அனுப்புகின்ற ஒரு நடவடிக்கையை அரசாங்கம் இப்பொழுது துரிதமாக எடுத்திருப்பதாகவும் DWP வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. இதன் அடிப்படையில் DWP-யினுடைய செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய லிஸ் கெண்டல் அவர்கள் புதிய குழு ஒன்றை அமைத்திருக்கின்றார். அந்த குழுவுக்கு என்ன பேர் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் the labour market advisory board, the labour market advisory board என்று சொல்லி ஒரு குழு ஒன்றை அமைத்து இப்பொழுது யூகே முழுவதும் இருப்பவர்கள் ஏன் வேலைக்கு போறையில, என்ன காரணத்துக்காக வேலை செய்யாமல் இருக்கிறார்கள் என்று சொல்லி இது சம்பந்தமான ஆய்வுகளை மேற்கொண்டு வெள்ளை அறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்கும்படி உத்தரவிட்டிருக்கின்றார். இந்த வெள்ளை அறிக்கை இந்த இலையுதிர் காலத்தில் சமர்ப்பிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசாங்கம் ஒரு இலக்கு ஒன்றை நிர்ணயித்திருக்கிறது. 80% ஆட்களை வந்து வேலைக்கு திரும்ப வைக்கணும் என்று சொல்லி, அதாவது நீண்ட காலமாக சுகயின விடுமுறையில் இருப்பவர்கள் மற்றும் வேறு காரணங்களை குறிப்பிட்டு நீண்ட காலமாக வேலைக்கு செல்லாமல் இருப்பவர்கள் அனைவரையும் திரட்டி 80% மாணவர்களை மறுபடியும் வேலைக்கு அனுப்புகின்ற ஒரு முயற்சியில் இப்பொழுது அரசாங்கம் ஈடுபட்டிருக்கின்றது. அதற்கான அறிக்கை வெளிவந்த பின்னர் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என DWP வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. பிரித்தானியா முழுவதும் இருக்கின்ற முக்கியமான வங்கிகளின் 292 கிளைகள் மூடப்பட உள்ளன. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நிறைய வங்கிகளினுடைய கிளைகள் ஹை ஸ்ட்ரீட்ல இருந்து காணாமல் போய்கொண்டே இருக்கின்றன. நிறைய கிளைகள் வந்து மூடப்பட்டு கொண்டிருக்கின்றன. வங்கிகள் மட்டுமல்லாமல் சில முக்கியமான கடைகளினுடைய கிளைகளும் தொடர்ச்சியாக மூடப்பட்டு வருகின்றன. கடைசியாக நாங்கள் பகிர்ந்து கொண்ட செய்தியில வந்து டெட் பேக்கரினுடைய கிளைகள் பிரித்தானியா முழுவதும் மூடப்படுகின்றன என்ற செய்தியை தந்திருந்தோம். இப்போ வந்திருக்கின்ற தகவல்களின் அடிப்படையில் 292 வங்கி கிளைகள் வந்து மூடப்பட உள்ளனவாம். இதில் வந்து முக்கியமாக எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் லொய்ட்ஸ் பேங்க், மற்றது வந்து ஹாலிஃபெக்ஸ் பேங்க், இந்த இரண்டு வங்கிகளினுடைய கிளைகள் தான் அதிக அளவில் வந்து மூடப்படுது என்று சொல்லி சொல்லப்படுது. அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே லொய்ட்ஸ் பேங்க் மற்றும் ஹாலிஃபெக்ஸ் ஆகியவை தங்களுடைய 17 கிளைகளை வந்து இந்த வருடத்திலே மூடியிருக்கின்றார்கள். மற்றும் இந்த வருட முடிவுக்குள், அதாவது 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 31ஆம் தேதிக்கு முன்பதாக லொய்ட்ஸ் பேங்கினுடைய 19 கிளைகள் மூடப்படும் என்றும், பேங்க் ஆஃப் ஸ்கொட்லாந்தினுடைய 4 கிளைகள் மூடப்படும் என்று சொல்லியும், ஹலிஃபெக்ஸினுடைய 32 கிளைகள் மூடப்படும் என்று சொல்லியும் சொல்லப்படுது. இவற்றுக்கு மேலதிகமாக அடுத்த வருடம் 2025ஆம் ஆண்டு ஏனைய கிளைகள் எல்லாம் மூடப்பட்டு மொத்தமாக குறிப்பிட்ட ஒரு காலப்பகுதிக்குள்ள வந்து 292 கிளைகளை மொத்தமாக மூடுவதற்கு இந்த வங்கிகள் முடிவெடுத்துள்ளனவாம். மினிமம் வேஜ் எனப்படும் அடிப்படை சம்பளத்தை அதிகரிப்பது சம்பந்தமாக புதிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு வருடமும் ஏப்ரல் மாசத்துல புதிய ஃபினான்சியல் இயர் ஆரம்பிக்கின்ற போது அடிப்படை சம்பளம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து கொண்டு வரும், உங்களுக்கு தெரியும். அதன் அடிப்படையில் 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஆரம்பிக்க இருக்கின்ற புதிய ஃபினான்சியல் இயரில் அடிப்படை சம்பளத்தை அதிகரிப்பது சம்பந்தமாக இப்பொழுது தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த அடிப்படை சம்பள அதிகரிப்பு 12 பவுண்ட்ஸும் 10 பென்ஸுமாக இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. இன்றைய சூழல்ல வந்து அடிப்படை சம்பளம் பார்த்தீங்கன்னு சொன்னா 11 பவுண்ட்ஸ் 44 பென்ஸாக இருக்கின்றது. இது உங்களுக்கு தெரியும். இந்த சம்பளம் வந்து 12 பவுண்ட்ஸ் 10 பென்ஸாக அதிகரிக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. இந்த யூகே முழுவதும் வழங்கப்படுகின்ற அடிப்படை சம்பளத்தை கண்காணிப்பதற்கும் மற்றும் தொழிலாளர்களுடைய சம்பள விவகாரங்களை கண்காணிப்பதற்கும் அதற்கென்று சொல்லி ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது. அந்த அமைப்பினுடைய பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் த லோ பே கொமிஷன் என்று சொல்றது. த லோ பே கொமிஷன் என்று சொல்றது. இந்த கொமிஷன் வந்து இப்போ அரசாங்கத்துக்கு வந்து ஒரு சஜஷன், ஒரு ஆலோசனை கொடுத்துருக்கு. என்னென்னு சொன்னால் ஏப்ரல் மாத பட்ஜெட்டில் வந்து 12 பவுண்ட்ஸ் 10 பென்ஸ் வரைக்கும் அதிகரித்தா மட்டும்தான் அது தொழிலாளர்களுக்கு கட்டுப்படியாகும் என்று சொல்லி, எனவே அந்த தொகையை நிர்ணயிக்க சொல்லி இந்த ஆணைக்குழு வந்து அரசாங்கத்துக்கு ஆலோசனை சொல்லியிருக்குது. இருந்த போதிலும் கூட இதை விடவும் மேலதிகமாக அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. எனவே எவ்வளவு தொகை அதிகரிக்கும் என்பதை தெரிந்து கொள்வதற்கு நாங்கள் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் சமர்ப்பிக்கப்பட இருக்கின்ற வசந்த கால பட்ஜெட் வரை காத்திருக்க வேண்டும். நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.